ஊர் கூடி தேர் இழுத்தோம் என்று சொல்வார்கள். அதுபோல இன்று காலையிலிருந்து அப்பா சுந்தரத்திற்கும் மகன் பிரவீனுக்கும் சண்டை. தெருவே கூடிவிட்டது. பிரவீன் இதுவரை இது போன்று இருந்தது இல்லை. பிரவீன் என்றால் அமைதியான பையன் என்றுதான் அனைவருக்கும் தெரியும். இன்றைய பிரவீன் அனைவருக்கும் புதிதாக தெரிந்தான். நீ முதல்ல வீட்டை விட்டு போயா, உன்னால என் நிலைமையை புரிஞ்சு இருக்க தெரியல. நான் என் குடும்பத்தை பாப்பனா இல்ல உன் மெடிக்கல் செலவை பாப்பனா? உனக்கு மருத்துவம் பார்த்து நான் ஓஞ்சு போயிருவேன் போல. உன்னால உருப்படியான வேலை எதுவும் பார்க்க துப்பில்ல. வீட்டில் சும்மா உட்காந்துட்டு என் கண்ணு போச்சு காது போச்சுன்னு ஏதாவது சொல்லி உசுர வாங்குற. இப்போ உன் கண் ஆப்ரேஷன் பண்ணி என்ன பண்ண போற? என் புள்ள உடம்பு முடியாம இருக்கான், நான் அவனை பார்க்கவா இல்லை உன்னை பார்க்கவா? சுயநலம் பிடிச்ச மாதிரி உன் உடம்ப மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிற. இதுக்கப்புறம் உனக்கு கண்ணு தெரிஞ்சு என்ன பார்க்க போற? நீ வாழ்ந்து முடிச்சிட்ட, இனிமேதான் என் பையன் வாழணும். அவன் உடம்ப குணப்படுத்த நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவனை கொஞ்சம் வாழ விடுப்பா என்று கத்தியபடி சுந்தரத்தின் நெஞ்சின் மீது கையை வைத்து வெளியே தள்ளினான் பிரவீன். பார்வை மங்கலாக தெரியும் சுந்தரம் தடுமாறி வீட்டின் வெளியில் கீழே விழுந்தார். பார்வை குறைபாடு சரி செய்ய ஆபரேஷன் செய்வதற்காக மகன் பிரவீனிடம் பணம் கேட்டது தப்பாக போய்விட்டது. சுந்தரம் அவரின் மனைவி மீனாட்சி இருவருக்கும் ஒரே மகன் பிரவீன். பிரவீனை நன்கு படிக்க வைத்து நல்ல குடும்ப பெண்ணாய் பார்த்து மணம் முடித்து விட்டனர். பிரவீன் மனைவி பிரியா, இவர்களுக்கு ஒரு பையன் விவேக். சுந்தரம் வயது மூப்பின் காரணமாக வேலைக்கு செல்ல முடியவில்லை. அவர் உடல் வேலை பார்க்க ஒத்துழைப்பு தரவில்லை. அதனால் மகனிடம் வெறுப்பை சம்பாதிக்க ஆரம்பித்தார். ஆனால் இதுவரை அதனை பிரவீன் வெளிப்படுத்தியதில்லை. ஆனால் இன்று என்ன பிரச்சனையோ தெரியவில்லை. அப்பா சுந்தரத்திடம் பொங்கிவிட்டான். கீழே விழுந்த சுந்தரத்தை கண்களில் கண்ணீருடன் மீனாட்சி தாங்கி பிடித்தாள். போதுண்டா, இதோட நிப்பாட்டு. இதுக்கு மீறி அவரை பேச உனக்கு அருகதை இல்லை. இனிமே உன் தயவுல நாங்க இருக்க மாட்டோம். எப்ப அவர் மேல கைய வச்சியோ போதும், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். அவரை சுயநலம் பிடிச்சவர்னு சொல்ற என்று மீனாட்சி மகன் பிரவீனிடம் கையை கூப்பியபடி கூற, அம்மா நீ பேசாம வீட்டுக்குள்ள போ. அந்த ஆளு வீட்டை விட்டு வெளியே போனாதான் கஷ்டம் தெரியும். அவர் வீட்டுல பொம்பளை மாதிரி உட்காந்துருப்பாரு. அவருக்கு நான் எல்லாம் பார்த்து வைக்கணும். ஒரு வேலைக்கு சேர்த்து விட்டா பார்த்தாரா? கண்ணு தெரியல, மூச்சு வாங்குது, பயமா இருக்குது, இப்படி ஏதாவது பொய் சொல்லிக்கிட்டு வந்துருவாரு வெக்கம் இல்லாம என்று மீனாட்சியிடம் பிரவீன் வாக்குவாதம் செய்து கொண்டு இருந்தான். வேணாம்பா போதும், சுயநலம் பிடிச்ச அப்பாவும் அம்மாவும் வீட்டை விட்டு வெளியே போயிருவோம். உனக்கு இனிமேல் எங்களால எந்த பிரச்சனையும் வராது. நீ உன் பையனை நல்லா பாத்துக்க என்று மீனாட்சி கீழே விழுந்த தன் கணவர் சுந்தரத்தை தாங்கி பிடித்து கண்களில் கண்ணீருடன் அங்கிருந்து நகர்ந்தனர். பிரவீன் மனைவி பிரியா, மகன் விவேக் இருவரும் கண்களில் கண்ணீருடன் மீனாட்சி சுந்தரத்தை போக வேணாம், வீட்டுக்கு வாங்க என்று அழைத்தனர். நீங்க மொத உள்ள போங்க என்று கத்தியபடி பிரவீன் வீட்டுக்குள்ளே சென்றான். தெருவெங்கும் கூடியிருந்த கூட்டம் அந்த நிமிடம் பிரவீனை ஆச்சரியமாக பார்த்தபடி இவனா இப்படி என்று கூறியபடி கலைந்து சென்றது.
எங்க போக போறாங்க, வந்துருவாங்க. அவரை வச்சுட்டு அம்மாவால வெளியில இருக்க முடியாது. நைட்டு இல்ல காலையில வந்துருவாங்க என்று சலிப்புடன் பிரவீன் கூறி பிரியாவை சமாதானப்படுத்தியபடி வீட்டுக்குள் சென்றான். நீங்க பண்ணது பெரிய தப்பு. உங்க அப்பாவை நீங்க வெளியில தள்ளினது தெருவே பார்த்துட்டு இருக்கு. உங்க அப்பாவை எதிர்த்து பேசுறீங்க, அவரை அசிங்கப்படுத்தி விட்டீங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வர வரைக்கும் நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் என்று பிரியா கூற, நம்ம பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ண அஞ்சு லட்சம் தேவை, உனக்கு தெரியும்ல. அதுக்கே நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். அதுல எங்க அப்பா கண் ஆப்ரேஷன் மூட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தா கோபம் வருமா வராதா என்று பிரவீன் கூற அதனை பிரியா ஏற்றுக்கொள்ளவில்லை. சில மணி நேரத்திற்கு பிறகு கதவு தட்டப்படும் சப்தம் கேட்டு பிரவீன் எழுந்து சென்று பார்த்தான். வெளியில் அவன் குடியிருக்கும் வீட்டு ஓனர் சதாசிவம். அப்பா சுந்தரமும் சதாசிவமும் சிறுவயது முதலே நண்பர்கள். சதாசிவம் வீட்டில்தான் பிரவீனுக்கு ஞாபகம் தெரிந்த நாளிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்திற்கு மேலாக குடியிருக்கின்றனர். சதாசிவத்தை பார்த்ததும் பிரவீனுக்கு கோபம் வந்தது. அவனின் மனதில், போச்சு, இந்த ஆளு வந்து அப்பாவை பத்தி பெருமையா பேசி நான் செஞ்சது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுவாரே என தோன்றியது. இருந்தாலும் அவரை வாங்க மாமா என்று வீட்டுக்குள் அழைத்தான் பிரவீன். வாங்கப்பா, வீட்டுக்கு வராத ஆள் வந்திருக்கீங்க என்று பிரியா சதாசிவத்தை உள்ளே அழைத்தாள். வீட்டுக்குள் ஒரு மஞ்சள் பையுடன் வந்து அமர்ந்தார் சதாசிவம். முகத்தில் கவலை தெரிந்தது. என்ன பிரவீன், என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு இப்படி ஒரு கோபம் உனக்குள்ளிருந்து வெளியே வந்திருக்கு. அது கோபம் இல்ல, அரக்கன். நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. மனசு கவலையா போச்சுடா என்று கண்களில் கண்ணீருடன் சதாசிவம் பேசினார். பிரவீன் அமைதியாக இருந்தான். சொல்லுங்கப்பா, நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம மாமாவை அத்தையா இப்படி அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. அவங்க பாவம் எங்களை சும்மா விடுமா? திடீர்னு இவருக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி ஏதோ அரக்கம் வந்துட்டான் போல. மாமா அத்தை ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருப்பாங்க என்று பிரியா கூற அவளை முறைத்து பார்த்தான் பிரவீன். உள்ள போ, போய் குடிக்க சதாசிவ மாமாக்கு டீ கொண்டு வா என்று பிரவீன் கண்களில் கட்டளையிட்டான். அங்கிருந்து சலிப்புடன் சமையலறையை நோக்கி நகர்ந்தாள் பிரியா. மாமா, உங்களுக்கே தெரியும், என் பையன் விவேக் உடல்நிலை சரியில்லாம இருக்கான். அவனுக்கு ஆபரேஷன் பண்ண சொல்லி டாக்டர் சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அஞ்சு லட்சம் மேல ஆகும்னு சொல்லிட்டாங்க. வீட்டுல என் ஒருத்த வருமானம் தான். அதை வச்சுட்டு நான் எந்த பிரச்சனையை சமாளிக்க? வாழ போற பையனை காப்பாத்தவா இல்ல அவரை காப்பாத்தவா? அவர் கண்ணு சரியா தெரியல, மூட்டு வலின்னு அடிக்கிட்டே போறாரு. அம்மா இந்த மாதிரி எதுவும் சொன்னதில்ல. இருக்கிறத வச்சு சமாளிச்சு போகுதில்ல. அந்த மாதிரி என்ன இருக்கோ அதை வச்சு சமாளிக்க வேண்டியது தானே. பார்வை சுத்தமா தெரியாம இருந்தா சரின்னு சொல்லலாம். பார்வை கொஞ்சம் மங்கலா தெரியுது, காது நல்லா கேக்குதில்ல, டிவி பார்க்க போறாரு, அதான் அவருக்கு இப்போதைய வேலை என்று மனவலியுடன் பிரவீன் சதாசிவத்திடம் கூறினான். அதனை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார் சதாசிவம். பிரியா டீயை கொண்டு வந்து கொடுத்தாள். இந்தாங்க மாமா, டீயை குடிங்க என்று பிரியா உபசரித்தாள். இல்ல பிரவீன், நீ என்ன சமாதானம் சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். உங்க அப்பாவை சுயநலவாதின்னு சொன்ன, அவர் சுயநலமா நினைச்சிருந்தா நீ உயிரோட இருந்திருக்க மாட்ட. உன் பையன் வயசு இருக்கிறப்போ நீ உடம்பு முடியாம படுத்த படுக்கையா இருந்த.
என்ன பிரச்சனைன்னு தெரியாம ஒவ்வொரு ஆஸ்பத்திரியா ஏறி ஏறி டாக்டர் எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க. உன்னைய காப்பாத்த சென்னைக்கு கூட்டிட்டு போய் அங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்னாங்க. அப்போ உங்க அம்மா நகையை வித்து தான் சென்னைக்கு கூட்டிட்டு போனா உங்க அப்பன். தொடர்ந்து பேசினார் சதாசிவம். சென்னைக்கு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தான். அப்பவே ஆப்ரேஷன் பண்ண லட்சக்கணக்கில் கேட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ண ரெடி பண்ணிட்டு உங்க அம்மாவை மட்டும் சென்னையில தங்க வச்சுட்டு மதுரைக்கு வந்து இங்கிருந்த சொந்த வீட்டை அவசரமா வித்துட்டு அந்த காசு பத்தலைன்னு தான் சொந்தமா நடத்திட்டு இருந்த பட்டறையை வித்துட்டு உனக்கு ஆப்ரேஷன் பண்ண வச்சு உன்னை காப்பாத்தி கூட்டி வந்தான். ஊர்ல எல்லாரும் உங்க அப்பன் அம்மாவை திட்டுனாங்க, இருக்கிற பணத்தை எல்லாம் இப்படி செலவு செஞ்சு அந்த பையனை காப்பாத்திட்டு வரோன்னு. உங்க அப்பன்ட்ட அந்த சமயம் எதுவும் இல்லை. பிள்ளை பெத்துக்கிற வயசு தானே, இன்னொரு பிள்ளைய கூட பெத்துக்க வேண்டியது தானே. இப்படி இருக்கிற எல்லாத்தையும் இழந்துட்டு நிர்கதியா வந்து நிக்கிறீங்கன்னு ஊரெல்லாம் பேச்சு. அப்போ உங்க அப்பா சொன்னான், என் பையனை விட இந்த சொத்து ஒன்றும் முக்கியம் இல்லை. என்னை நம்பி இந்த உலகத்துக்கு வந்தவன், அவனை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இனி எனக்கு இவன் ஒரு பையன் போதும், அவனுக்காகவே வாழ்ந்து காலத்தை கழிச்சிருவேன்னு சொன்னவன் உங்க அப்பன் சுந்தரம் என்று அழுத்தமான மனதுடன் தான் கொண்டு வந்த மஞ்சப்பையிலிருந்து பேப்பர் வெளியில் எடுத்தார் சதாசிவம். இப்ப நீ குடியிருக்கிற வீட்டை என் பேர்ல வித்துட்டு தான் உன்னை காப்பாத்துனான், இதோ பாரு பத்திரம் என்று வீட்டு பத்திரத்தை அவன் முன் வைத்தார் சதாசிவம். உன்னை காப்பாத்திட்டு அப்புறமா அவன் வாழ்க்கையில எதுவும் சிறப்பா நடக்கல. தொழில் முடக்கம், கஷ்டம் மட்டும்தான் இதுவரை பார்த்துட்டு இருந்தான். ஆனா எவ்வளோ கஷ்டத்திலும் உன் மருத்துவ செலவை தொடர்ந்து பார்த்து உன்னை ஒரு ஆளாக்கி விட்டுருக்கான். அந்த விஷயத்த உன் அப்பனும் அம்மாவும் உன்னிடம் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொன்னா மனசு கஷ்டப்படுவேன்னு சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ சுயநலம் அவங்களுக்கு. உன்னைய காப்பாத்தாம இருந்திருந்தா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் அவன்தான், நல்ல வசதியோட இருந்திருப்பான். அப்ப சுயநலம் பார்க்கல உன் அப்பன். சுயநலம் பார்த்திருந்தா இப்ப நீ இல்ல, நல்ல வசதியோட இருந்திருப்பான். காசுக்கு யார் கையும் ஏந்தி நின்றுக்க மாட்டான். உனக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு நிர்கதியா இருக்கான். நல்ல வசதி இல்லைனாலும் மரியாதையா இருந்தவன் உங்க அப்பன் சுந்தரம். என்ன பிரச்சனை வந்திருந்தாலும் நீ உன் அப்பனை நீ பேசிய பேச்சு மன்னிக்க மாட்ட. உன் அப்பா மேல மரியாதைக்கு தான் உன்னை வீடை காலி பண்ண சொல்லாம இருக்கேன், இல்லைன்னா காலி பண்ண சொல்லியிருப்பேன். என்னடா பொல்லாத பண கஷ்டம் உனக்கு? அவன் உன்னை வளர்த்து ஒரு ஆளாக்கி இருக்கான், அதை விட பணம் பெருசா? அப்பா கையை பிடிச்சு வளர்ந்துட்டு வளர்ந்ததுக்கு பிறகு அவரை தள்ளி விடுறதா என்னடா நியாயம்? நீ உன் அப்பனுக்கு பண்ணதைத்தான் நாளைக்கு உன் பையன் உனக்கு பண்ணுவான். எந்த அப்பாக்களும் சுயநலம் பாக்குறது இல்ல. தான் புள்ள தன் குடும்பம்னு தான் அவங்களால முடிஞ்ச வர தனக்காக இல்லாம தன் குடும்பத்திற்காக ஓடுறாங்க என்று சதாசிவம் கூறிய போது பிரவீன் கண்களிலிருந்து கண்ணீர் மலமளவென கொட்ட ஆரம்பித்தது. தவறை உணர்ந்தான். சுந்தரம் மீனாட்சி இரு தெய்வங்களை தேடி வீட்டிலிருந்து நகர்ந்தான் பிரவீன். மூவராகத்தான் வீட்டிற்கு வருவான். தாயும் தந்தையும் ஒருபோதும் சுயநலம் பார்க்க மாட்டார்கள். அவரின் கையை பிடித்து வளரும் நாம் அவர் நம் கையை பிடிக்கும் சூழல் வரும்போது கை கொடுப்போம், ஆதரிப்போம். இது நன்றி கடன் அல்ல, நமது கடமை.